வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இப்போ காரைக்குடியில் இருக்கோம். 1900-ல் கட்டப்பட்ட வீடு. 125 வருஷம் ஆகுது இந்த வீடு கட்டி. இந்த நிலையோட சைஸை பாருங்கள். 5 அடி அகலம், 10 அடி உயரம் இருக்குது இந்த நிலை. இன்னைய வரலையும் உங்களுக்கு எந்த கரையானும் வரல. அதுதான் அந்த பர்மா தேக்கை நான் ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பர்மா தேக்கில் வந்து கரையான் பிடிக்கவே பிடிக்காது. ரொம்ப ரேரு பிடிக்கிறது. 25 வருஷம் இந்த வீடு கைவிடப்பட்ட வீடு இது. திருப்பி நாங்கள் 25 வருஷம் கழித்து வந்து இந்த வீட்டை நாங்கள் ரெனோவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ கூட இந்த நிலையில் ஒரு கரையான் பிடிக்கல. நீங்கள் அதனால தான் அந்த பர்மா தேக்கு பழசில் கிடச்சா கூட உங்களுக்கு வந்து நீங்கள் கேரண்டியாக வாங்கலாம்னு நான் சொல்கிறது. அதை போல் கருமருதும் வந்து நான் பார்த்த வீடுகள்லேயே இந்த பழைய வீடுகளில் கருமருதும் பர்மா தேக்கும் தான் வந்து கரையான் பிடிக்காமல் இருந்திருக்கு. நிறையா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் கரையான் பிடிச்சிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த நிலையை பாருங்கள். இது எல்லாம் ஃபுல்லாக பித்தளை. இந்த கைப்பிடிலாம் பாருங்கள், இது ஃபுல்லாக பித்தளை. இது இந்த நிலை இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் ப்ரைஸ் இந்த கடையிலலாம் இருக்குது. போய் நம்ம விசாரிக்க போனோம். ஒரு சைட்டுக்கு தேவைப்பட்டது எனக்கு. நான் விசாரிக்க போனால் 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க இந்த மாதிரி நிலை. அப்புறம் இதுக்கு மேலே இன்னும் ஏதாவது வேலை இருக்கா, இன்னும் நல்லா பிரம்மாண்டமான வேலைப்பாடுகள் உள்ள நிலைகள்லாம் இருந்தது. அதில் விசாரிக்கும் போது ஒரு நிலை வந்து 3 கோடி ரூபா சொல்கிறாங்க. என் அன்பு சொந்தங்களே, நீங்கள் தயவுசெய்து இந்த பர்மா தேக்கு எங்கே இருந்தாலும் ஒரு துண்டாக இருந்தாலும் அதுக்கு நல்ல வேல்யூவேஷன் இருக்குது. ஒரு சின்ன ஒரு துண்டு ஒரு 4க்கு 3 சைஸு, 2க்கு 3 சைஸ்லாம் வந்து ஒரு கனஅடி 5500 ரூவா சொல்கிறாங்க. பீம்லாம் வாங்கினா 10,500 ரூவா சொல்கிறாங்க. இந்த பர்மா தேக்கோட மகத்துவம் இதுதான். நீங்கள் 125 வருஷமாக இந்த நிலம் வந்து ஒன்றும் ஆகாமல் இருக்குன்னா இன்னும் 125 வருஷம்னாலும் இந்த நிலம் ஒன்றுமே ஆகாது. அதுதான் இந்த பர்மா தேக்கோட மகிமை. நன்றி அன்பு சொந்தங்களே.